அவ்வளோதான். குங்குமத்தை தொட்டுக்கோ. அப்படியே ரெண்டு சுற்று சுற்றி கீழே ரெண்டு சொட்டு ஜ- ஜலம் விடு. ம் பக்கமா நான் பையன் கையில் வச்சிருக்கியா இல்லையா? இந்த பக்கம் வா, அப்படி வா. பெரிய கலசத்தை கையில் எடுத்துக்கோ. ஆமாம், நீங்கள் எடுக்க முடியுமா பெருசு?
வெயிட்டு பெரிய வெயிட் உள்ளது.
வெயிட் இல்லைன்னு நீங்கள் சின்னது வச்சுக்கோ.
சரி வச்சு வச்சு.
ஆ, ராதா கொஞ்சம் யங் மேன், அதனால் பெருசாக தூக்கிப்பார். அப்படி தோளில் சாய்ச்சிக்கோ அப்படியே நிமித்தி.
சிவ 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 சிவ.
ஆ, இப்படி சாய், இப்படி திருப்பு, மாலை இப்படி திரும்புகிற மாதிரி. ஆமாம், இப்படி நேராக பிடினா அப்படியே ஆ, அப்படியே அடியில் கட்டையை பிடிச்சிக்கோ அப்படியே.
இங்கே பாடுறா, இப்படி பாடுறா. ஆ, கீழே அப்படி ராதா, அப்படியே திரும்ப பார்க்கலாம். ஆ, ரைட்டு, சூப்பர்.
வாங்க வெங்கட்ராமன் சார், வெங்கட்ராமன் சார்.
நானும் வேறு வரணுமா பேண்ட்டோடையா?
ஆமாம், உங்கள் போன போன கும்பாபிஷேகம் உங்கள் அப்பா பண்ணார், இந்த கும்பாபிஷேகம் நீங்கள் பண்ணணும். வாங்க.
நீ வேணாம்ல.
வீடியோவா ஃபோட்டோவா? வீடியோ தான் அப்படியே ஓடிட்டு இருக்கு.
ஏ அந்த ராதா விட்டுட்டியே.
இல்லை அவர் இல்லை இல்லை அவருக்கு கொடுக்குறேன்.
வீடியோ ஓடிட்டே இருக்கு.
நாங்கெல்லாம் எதுக்கு?
ஏய் ராதா, நீ வா. நீ நான் தான் அது.
வாயா, இங்கதான்யா.
உதயகுமார், சுந்தர், அந்த வீடியோ வாங்கிக்கோ அவர்கிட்ட.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க.
ஆ
அண்ணா ஏறாமா
திருச்சிற்றம்பலம், திருப்பொன்னம்பலம், செம்பொன்னம்பலம், மத்தியார்ஜுனம், மகாலிங்கம் மகாலிங்கம் மகாலிங்கம், ஏகாம்பரேஸ்வரா காமாட்சி.
அவர் யார்? அவர் யார்? இந்த இதுல அஞ்சு ஒரே சைஸா இருக்கா? ரெண்டு பேரும் சின்னது வருதா?
இல்லை, மூணுமே அஞ்சுமே ஒரே சைஸ் தான்.
அஞ்சு ஒரே
ஒரே சைஸ் தானே?
ஆமாம். இல்லை, அஞ்சுமே கீழே இருக்கும், கீழே தான் எல்லாமே.
ஆ ஆமா. இல்லை, அவர்கிட்ட கொடுத்துறேன்.
மூணு மூணு இது மேலே இருக்கும்.
நான் எடுத்துட்டு வரதுக்கு ஒன்று வருது. இந்தாங்க. இன்னொன்று எடு.
மூணு இது இல்லை
அவர் கொடுங்க அந்த ராதா.
ராதாகிருஷ்ணன் சார்.
சார். அடுத்த மூணு வந்து இங்கே கீழே மேலே வரும்.
தம்பி வாங்க, இந்த அவர்கிட்ட கொடுங்க. நீங்களாம் தான் அடுத்த கும்பாபிஷேகம் பண்ணணும்.
ஐயா ஐயா,
அடுத்து ரமேஷ் ஹேண்ட் ஓவர்.
ஆ
ஆ.
நான் வாங்க, நான் அப்படியே சேர்ந்தாப்புல வாங்க.
நீ
அப்படியே ஒரு கோயிலை பிரதட்சணம் பண்ணிட்டு அப்படியே வேலையை போயிட்டு வாங்க.
அப்படியே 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 அப்படியே.
அப்படியே
நீ வா முதல்ல, என் பக்கத்துல நீ வா.
நீ நீ- நீ வேண்டாம், பெரிய மனுஷன்.
நான் பெரிய மனுஷன், நான் யார் சொன்னது?
அவர் அவர் விட மாட்டேங்கிறாப்புல.
அதான்
தனியாக வருவா.
முன்னாடி போய் பிரிண்டில் எடுறான் ஃபோட்டோவை. இல்லை, அந்த மேலே வந்து உங்கள் சாமி மேலே என்ன பண்ணாங்க? என்ன வந்து இந்த எடுத்தியா?
ஆ.
வீடியோ லைவ்ல ஓடிட்டே இருக்கு. Video live. Sir வணக்கம். அஞ்சு மணிக்கு வருவோம் சார்.